ஓம் நம சிவாய.
வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி. சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2இல் இருக்கார். ஸோ அதில் வந்து நிறைய பணம் பொருளாதாரம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ பூர்வீகம் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ மூன்றாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5இல் இருந்து அது சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க. ஸோ நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், புதிய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 6ல் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பராமத்து வேலைகள் இருக்கலாம். சில பேர் வந்து வீடு சம்மந்தமான விஷயங்கள் ஒரு லோன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாமே வண்டி வாகனங்கள் சின்னதாக சர்வீஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதி 5 10ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பரிவர்த்தனையில் வந்து 3லேயே வராருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் வந்து புதிய முயற்சிகள் ஏற்படுறது, அதனால் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான புதன் வந்து நீச்சபங்க ராஜயோகமாக அது வந்து 3இல் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது வந்து எந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் போது திடீர் வளர்ச்சி, நம்ம எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு பதவி கிடைக்கிறது, ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு பெரும் பணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ வீடு, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், அது பராமரிப்பு வேலைகள், அதுக்கான கடன்கள் சில பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களுக்காக கொஞ்சம் வந்து மெனக்கெடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியான சூரியன் வந்து 2இல் இருக்கும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும், கொஞ்சம் ஏடாகூடமாக பேசணும், கண்ணாமண்ணு பேசுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 3இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து அது வந்து பரிவர்த்தனை 3க்கே வரார். ஸோ அவர் வந்து 5லேருந்து 3க்கு வரும்போது நிறைய முயற்சிகள், தொழில் ரீதியான விஷயம் பெரிய முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சியில் பெரிய சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். வேலையிலும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 6இல் இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள், கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், வேலை சுமை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ இதுவரை வந்து பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுத்தி பலன்கள். மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி 8ஆம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு 2இல் இருக்கும்போது குடும்பத்தில் கொஞ்சம் வாக்குவாதங்களோ சூடான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மகர லக்னமாக இருந்து சந்திர தசாபதினு சந்திரன் ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 4, 5, 6 வந்து பிரயாணம் பண்ணும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் வந்து நம்ம மெனக்கடுறது, கொஞ்சம் கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்காக வந்து புதிய விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினு செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ல் இருக்காருங்க. ஒரு 4 6ஆம் அதிபதி வந்து 11 11ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது வீடு பராமரிப்பு வேலைகளோ இல்லை வண்டி வாகனங்கள் வந்து ஒரு சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களும் சில பேர் புதிய சொத்துக்கள் வந்து கடன் வாங்கி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரி அலையிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மகர லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ல் இருக்கும்போது 3லிருந்து அது வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய ஆன்மீக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் பிரயாணங்கள் ஏற்படுத்துறது. குழந்தை இல்லாதவர்கள் இப்போ வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தைக்கு பெறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து மகர லக்னமாக இருந்து குரு தசாபதினு குரு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பரிவர்த்தனை மூன்றிலே இருக்கும்போது புதிய முயற்சிகளால் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருங்க. பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து சனி தசாபுத்தின்ற சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றாம் அதிபதி ரெண்டிலும் பெரிய பணம், பெரிய ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஆன்மீக சம்பந்தமான விஷயம், நிறைய பிரயாணம் மேற்கொள்வது, குழந்தைகளுக்காக மெனக்கட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருங்க. மகர லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தின் புதன் வந்து 6 மற்றும் 9ஆம் அதிபதி வந்து இரண்டில் இருக்கும்போது நிறைய வருமானங்கள், ஸோ நல்லா வந்து ஒரு மேற்படிப்புக்கு போனீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகிறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதுக்கான பிரயாணங்கள், அதாவது 3ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, வேலையிலும் பார்த்திங்கன்னா நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. மகர லக்னம் வந்து கேது தசை வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்போது நிறைய ஆன்மீக சம்பந்தமான தேடல்கள், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான ஒரு ஆன்மீக தேடல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய பேருக்கு இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள். சில பேர் வந்து இப்போ மேற்படிப்புக்காக கொஞ்சம் கடன் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும்னா கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரெஸ்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். மகர லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் வந்து பரிவர்த்தனையில் வந்து 5ஆம் அதிபதி 3லேயே இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்ததை விட வந்து உங்களோட வளர்ச்சி நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய கடன்கள் வாங்குறதுக்கான நிர்பந்தங்கள் ஏற்படலாம். அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன். ஸோ இந்த கேல்குலேஷன் வந்து எது ப்ளஸ் மைனஸ் நோட் பண்ணி பண்ணி பண்ணும்போது எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி ராசியிலே இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வீடு சம்மந்தமான விஷயங்களுக்கு கொஞ்சம் மெனக்கெடுவீங்க. ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் எடுத்து அதுக்கான புதிய சொத்துக்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். வண்டி வாகனங்கள் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாம் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டாம் அதிபதி 2 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், சொத்துக்களாக நல்ல லாபங்கள், வண்டி வாகனங்கள் நல்ல லாபங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கணும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். மூன்றாம் அதிபதியான செவ்வாய் 3 மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 5ல் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ தொழிலில் வந்து கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளோட வளர்ச்சியாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வந்து மேற்படிப்பு போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். கொஞ்சம் அவங்களுக்காக நிறைய கடன் வாங்குற மாதிரி விஷயங்கள் ஏற்படுத்துனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முயற்சியில் வெற்றி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை வந்து 2K வரும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி புதனும் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே இருக்கும்போது குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. ஐயோ இந்த குழந்தை எப்படி இருக்குது, என்னடா பண்ணுறது மாதிரி எண்ணங்களை ஏற்படுத்தும். அது வந்து 2ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக கொஞ்சம் எனக்கு, ஏன்னா அது சனியுடைய சாரத்தில் போகும்போது ஒரு எண்ணங்களை கொடுத்துரும். ஸோ அதெல்லாம் சரியாயிடும். நமக்கு என்ன ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு ஓட வேண்டியதான், வேறு வழி கிடையாது. மற்றபடி அவங்களுக்கு ஆறாம் அதிபதி வந்து சிறப்பான வேலையில் நல்ல ஏற்றம், நல்ல லாபம், உங்களுக்கு வெற்றி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. உங்களது ஏழாம் அதிபதியான சூரியன். ஸோ ஏழாம் அதிபதி சூரியன் வந்து ராசியில் இருக்கும்போது திருமணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டில் இருக்கும்போது பார்த்து பேசணும், கொஞ்சம் ஏடாகூடமாக பேசணும், கொஞ்சம் வல்கராக பேசுகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து அது பரிவர்த்தனையில் வந்து உங்களுக்கு உச்சமாக வந்துடுதுங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சிக்கு போயிடுறாரு. ஸோ உச்சமானவர் வந்து ஆட்சின்னு தான் எடுத்துக்கணும். ஸோ அதனால் புதிய சொத்துக்களோ புதிய வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து ஐந்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து கொஞ்சம் ஏதாச்சும் ஆச்சுன்னா மிஸ் ஆகிடும், பார்த்து நடந்துக்குங்க. ஸோ மாமியார் வீட்டுக்கு போய் விருந்து கூப்பிட்றாங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் 11ஆம் அதிபதியோட குரு, 11ஆம் அதிபதியோட குரு வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருக்கும்போது புதிய சொத்துக்களோ வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்களை எல்லாம் அற்புதமாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். மகர கும்ப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபுத்தி வந்தனால சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது ஏழாம் தேதி சூரியன் ராசியில் வரும்போது கணவன் மீது கணவன் மனைவி ஒரு பற்றுதல் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் மூலியமாக திருமணம் ஒப்பந்தமாகிறது, திருமணம் ஃபிக்ஸ் ஆகி திருமணமாவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே ஒரு மாதிரி இருந்தாலும் அது சனி சூரியன் ஒன்றா இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்து அப்புறம் சரியாகும். அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து சந்திர தசாவை சந்திரன் வந்து ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி வந்து 3ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஷோல்டர் பெயின் வரும். சில பேருக்கு வந்து ஐயோ என்னடா அது கொஞ்சம் வந்து உடம்பு ஒரு மாதிரி படுத்துதுங்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து 5ல் இருக்காருங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 3 10ஆம் தேதி 5லேருந்து 10க்கு அது 8ஆக அமைவதனால் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு அகலக்கால் வச்சு நிறைய கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்படுத்தும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்ப லக்னமாக இருந்து ராகு தசை, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருக்கும்போது நிறைய மெனக்கெடுகள், ஸோ பெரிய பெரிய மெனக்கெடுகள் இருந்தாலும் எல்லாமே வெற்றிகரமாக நடந்து ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு பெரிய பதவி பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தாத்தா பாட்டி சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து பூர்வீகத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் இப்போ வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்துருக்கும். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பாக திடீர் அதிர்ஷ்டங்கள் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து அது ரெண்டில் வந்து அது பரிவர்த்தனை வந்து குரு வந்து ரெண்டுக்கு வரும்போது சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துருங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுதன், புதன் வந்து 5, 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் ராசியில் இருக்கும். குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவோம். ஸோ என்னடா அந்த புள்ள எப்படி இருக்குங்கிற மாதிரி எண்ணங்களையும் கொஞ்சம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுத்து, மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். கும்ப லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ அதனால் வழக்குகள் சம்மந்தமான விஷயங்கள் யார்ட்டையும் பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது யாராச்சும் நம்ம தேடி வந்து ஒரு டென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் வயதானவர்கள், அந்நிய மதத்தாரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் வந்து நான் ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி வந்து கும்பலக்னமாக வந்து சுக்கிர தசை, சுக்கிரன் வந்து சிறப்பான வீடு, சொத்துக்கள், மனை அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தாயார் இன்னும் நல்ல ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அம்மா வழியில் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தீங்கன்னா தசாபதி பலன்கள் பார்த்துருக்கோம். ஸோ மற்றபடி என்ன இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன். இந்த கேல்குலேஷன் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து அப்ளை பண்ணி எது ப்ளஸ் மைனஸ் சொன்னோமோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா அது பரிவர்த்தனை வந்து மீனத்துக்கே வரும்போது பெரும் ஒரு கான்ஃபிடன்ஸ் நிறைய இருக்கும். எப்படியா அடிச்சு தூள் கலப்போங்கிற ஒரு எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். அது வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா அது பரிவர்த்தனை வந்து ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் இருப்பார். ஸோ தொழில் ரீதியான விஷயம், புதிய புதிய ஐடியாஸ், புதிய புதிய விஷயங்களை பண்ணி உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லேயும் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஸோ 2 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 4ல் இருக்கும்போது அம்மா ஒரு வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு, தாயார் சார்ந்த விஷயங்கள், ஒரு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. சில நேரங்கள் வந்து அம்மாவுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாமே இந்த ஆல் இந்த கேம்னு வச்சுப்போமே. ஸோ அதெல்லாமே வந்து நடந்தால் ஆகும். ஸோ அது வந்து ஒரு சிறப்பு தான். மற்றபடி வந்து தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள்லையோ வாக்குவாதங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 3 மற்றும் 8ஆம் அதிபதி. ஸோ 3 மற்றும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது பரிவர்த்தனை வந்து 3ல் வராருங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா ஏதாச்சும் வந்து இல்யூஷன்ஸ், நிறைய சந்தேகங்கள் ஏற்படும். ஸோ மனைவி சார்ந்தோ இல்லை வேறு ஒருத்தவங்க மேலே நிறைய சந்தேகம் வந்து அதனால் நம்ம ஒரு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து தேவையில்லாத ஒரு சந்தேகத்தினாலேயோ எதுனா என்னென்னா அது அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒருத்தனை திட்டிட்டாலோ ஒருத்தன் மேலே சந்தேகம் வந்துருச்சுன்னு வைங்களேன், நமக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் போயிடும். ஸோ முதல்ல அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. எது நடக்குதோ அது நடந்தே தான் ஆகும். ஸோ அதுக்காக மற்றவங்களுக்காக நம்ம மாறுறதோ மற்றவங்க நமக்காக மாறுறதெல்லாம் வந்து ஆவாத கதை. இன்றைக்கி நம்ம இருக்கிற லைஃப் நம்ம பார்த்துக்கிட்டு போகணுங்கிறது தான் உண்மையான விஷயங்கிறத வந்து மைண்டில் ஏற்றிக்கிங்க. ஸோ தேவையில்லாமல் அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மைண்டில் எப்படின்னா உங்களுக்கு வந்து டென்ஷன் தான் வரும். ஸோ அதனால் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி விஷயம் நடக்கும். அது பெண்கள் விஷயங்களில் நீங்கள் மனைவி மேலேயோ இல்லை மற்றவர்கள் மேலேயோ வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்களில் நிறைய இந்த மாதிரி டென்ஷன்ஸ் வரும், அவாய்ட் பண்ணிக்கிங்க.
நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களை நினச்சே ரொம்ப வருத்தப்படுவீங்க, நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன் இப்படி இருக்கேன்னு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸோ ஒரு மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ ஒன்றும் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் ஆடுவீங்க, இல்லைன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் ஆடுவீங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது வந்து கற்பனையிலே இப்படி ஆகிடும் அப்படிங்கிறது தான் ரொம்ப பிரச்சனையே. நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக நினச்சிட்டு வருந்துவீங்க. ஸோ கொஞ்சம் பார்த்துருந்துக்கணும். 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் வந்து 12 சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்திற்காக நிலபுலங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களுக்கும் வண்டி வாங்க கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். 5ஆம் அதிபதியான சந்திரன் சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காக வந்து இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டுகள் அதிகமாக பட்டு அதனால் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு 12 வேலை விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கடன் சுமைகள் அதிகமாக இருக்கிறதுக்கான மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 7ஆம் அதிபதியான புதன் வந்து 12 இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. 8ஆம் அதிபதி, ஸோ 8ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3லே பரிவர்த்தனைன்னு போது அது 3ல தான் வர்றார். ஸோ அதில் வந்து கொஞ்சம் ரொம்ப எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். கணவன் மனைவி நல்ல ஒரு பெரிய ஒரு யுத்தமே நடக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இதனால் என்ன ஆகும்னா நிறைய சந்தேகங்கள், நீ இப்படி பண்ணிட்ட அப்படி பண்ணிட்டேன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க. இருக்குது இத்தினூண்டு வாழ்க்கை, அதற்கு போயிட்டு எதுக்கு ஃபைட் பண்ணிக்கிட்டு ஒரு நாள், ஒரு வாரம், ஒரு மாதம், சில பேர் 10 வருஷம்லாம் பேசாத புருஷன் பொண்டாட்டிலாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கலாம். நான் ஏதோ ஒரு ப்ரோக்ராம்லாம் பார்த்தேன், நான் பேச மாட்டேங்க, அவர் வண்டியிலே ஏற மாட்டேங்கன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா பிடிவாதம் பிடிக்குது. எத்தனை வருஷமானு கிட்டத்தட்ட 7 வருஷமாகும். ஏதோ சொல்லிட்டாரோன்றதுக்காக அந்த ஒரு ஈகோ. எதுக்கு சொல்கிறேன்னா, ஈகோ வந்து குடும்பத்தில் பார்த்தா ஆகாதுங்க, வெளியிலே பார்க்கக்கூடாது. சரி பிடிக்கலையா போயிரு, இல்லையா வாழு அப்படிங்கிற மாதிரி தான் போகணும் இல்லையா. உட்காந்துக்கிட்டு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்கிங்கன்னா வாழவே முடியாது. நம்ம நினச்ச மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க, முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிரதசையில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான குரு வந்து 3ல் இருக்கும்போது புதிய ஒரு தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. 11ஆம் அதிபதியான சனி வந்து 12ல் இருக்கும்போது நிறைய லாபங்கள் தான், செலவுகள் வந்து கண் முன்னாடி நிற்கும். நடாத செலவு பிச்சுக்கிட்டே போதகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். மற்றபடி வந்து இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். இப்போ தசாபதி பலன் வந்து மீன லக்னமாக வந்து சூரிய தசாபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியாக இருந்து 12ல் இருக்கும்போது வேலை விஷயங்களுக்கு நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மீன லக்னமாக வந்து சந்திர தசாபதி வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2, 3 இதில் போகும்போது குழந்தைகள் விஷயங்களுக்காக நிறைய பிரயாணங்கள், நல்ல முயற்சிகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, 9ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது தாயார் விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து மெனக்கெடுகள் இருக்கும். அம்மாவுக்கு வந்து உடல் நலம் சம்பந்தம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். சில பேர் வந்து லோன் போட்டு ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, சில வீடு பராமரித்து வண்டி வாகனங்கள் சர்வீஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மீன லக்னமாக வந்து ராகு தசை ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருந்து அவர் வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது நிறைய நல்ல விஷயங்கள், திடீரென்று ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக வேலை பார்க்குற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய ஒரு பேக்கப் கிடைக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக இருந்து குரு தேசாபதியும் குரு வந்து வந்து சிறப்பான பலன்கள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வளர்ச்சியும் பெரிய வெற்றிகளும் கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து சனி தசாபதியிலும் சனி வந்து பார்த்திங்கன்னா நிறைய லாபங்களை கொடுத்தாலும் அதுக்கான செலவுகளையும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான மூமெண்ட்டுக்கான ஒரு அலைச்சலையும் கண்டிப்பாக கொடுத்துருவார். ஸோ அதை வந்து மறுக்க முடியாது. மீன லக்னமாக இருந்து புதன் தசாபதினா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து அவர் நீச்சமாக உங்களது ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்களோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ இருந்தாலும் அது விபரீத ராஜயோகமாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே சரியாகி கிளியராக இருக்கணும். இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து ஏன்னா அந்த மாதிரி புதன் போது அந்த நீச்சம்ன்றதை விட அது விபரீத ராஜயோகமாக மாறுறதுக்கான விஷயம் இருக்கும்போது அந்த எந்த இன்றைக்கி சண்டை போட்டாலும் அன்றைக்கி சாயங்காலமே ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. மீன லக்னமாக வந்து கேது தேசம், கேது வந்து 7ல் இருக்கார். ஸோ 7ல் இருக்கும்போது கணவன் மனைவினோட நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு, ஈகோ, நான் பெரியவனா நீ பெரியவனா அந்த மாதிரி ஒரு ஈகோ வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி வந்துருக்கும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3ல் இருக்காருங்க. ஸோ அது வந்து பரிவர்த்தனை 3ல் போகும்போது தேவையில்லாத ஒரு இல்யூஷன்ஸ்லேயே வந்து நிறைய கற்பனையிலே வந்து இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க இதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு எது ப்ளஸ் மைனஸுங்கிறத நோட் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ எது நடக்கிறதுனால ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து 3 வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது யோகம், மகா யோகம். அது என்னங்க யோகமும் மகா யோகமும் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க. ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும். அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் ஒரு புத்திசாலித்தனம். இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களேன், யோக காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, we think பிக்னு சொல்லுவாங்க. திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது. நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், சுக்கிர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு 20 வருஷம் திசை இருக்கும். அந்த திசையில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும். ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க, இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும். அந்த 20 வருஷம் அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும். அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் எப்படிலாம் இருந்தேன், பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம். இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் வச்சேன் நான். ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன், நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு 2-3 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது.
பட் இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை. ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேனே, நான் வந்து அகலக்காலம் போது ஒரு பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப பெருசாக போகணும் பெருசாக போகணும்னு சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஆனால் ஒரு 17 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு 27 28 வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன். நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது, நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது. அப்போ வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம், அகலக்கால் வைக்கிறதுன்ற போது கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம். பட் அன்றைக்கி மட்டும் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு 4 to 5 crores கண்டிப்பாக இருந்தோம். அதான் யோகம் அப்போ மகா யோகமாக மாறிருக்கும். நான் அந்த யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல, விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் ஒரே இடத்துல. இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருதுன்னு வைங்களேன், அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ வியாபாரமும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் பண்ணுவோம். உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார். அவர் அந்த வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவார். மற்றபடி அந்த வியாபார எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருப்பார். ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார். அதே நேரத்தில் வந்து லேண்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க. வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்றைக்கி அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து 3000 ரூபா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு 10 crores மேலே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அவர் தான். அதான் யோகத்தை மகா யோகமாக இருக்குன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும். நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும், சேஃபாக ப்ளே பண்ணணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அதுதான் நல்ல காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணாம். ஸோ பிளான் பண்ணுங்கள், ஒரே விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யோகத்தை மகா யோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கோங்க, இந்த யோகம் கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்க தான். ஸோ மற்றபடி என்னங்க, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.